ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் புதூர் பாண்டியாபுரம் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் கோவில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். இடம் புதூர் பாண்டியாபுரம் புதியம்புத்தூர் சாலை. தலைமை நமது மண்ணின் மைந்தர் பாண்டிய மன்னனின் சாம்ராஜ்யத்தின் வழித்தோன்றல் தொழிலதிபர் ஐரவன்பட்டி அரண்மனை உயர்திரு எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள், தொழிலதிபர் ஐரவன்பட்டி. முன்னிலை மிகச்சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் நமது மண்ணின் மைந்தர் Thiru M C Shanmugaiah B S C L L B அவர்கள், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி.
விழா சிறப்பாளர்கள் நீதிபதி பி செந்தூர் பாண்டியன் எம்ஏபிஎல் அவர்கள், Additional Judge, City Civil Court, High Court of Madras. Thiru L Ramesh M A L L B அவர்கள், திரு எம் சுதீர் பிஇ அவர்கள், காவல் துணை கண்காணிப்பாளர், தூத்துக்குடி. திரு சி சைரஸ் பிஇ அவர்கள், காவல் ஆய்வாளர், சிப்காட். திரு ஏ ஜெஸ்லின் அவர்கள், காவல் உதவி ஆய்வாளர், புதியம்புத்தூர்.
Thiru L Ramesh M A L L B அவர்கள், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், ஓட்டப்பிடாரம் ஐரவன்பட்டி. திரு we Kasi Viswanathan அவர்கள், முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர், ஓட்டப்பிடாரம் கக்கரம்பட்டி. திரு பி விஜயகுமார் அவர்கள், மெடிக்கல் டி சண்முகபுரம். திரு எஸ் கணேசன் அவர்கள், கல்பகா கெமிக்கல்ஸ். திரு ஈரா செந்தில்குமார் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், புதூர் பாண்டியாபுரம். திரு எஸ் பொன் முருகன் அவர்கள், தொழிலதிபர், ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் துணை டிரான்ஸ்போர்ட். திரு ஆர் காசிராஜன் அவர்கள், சார்ஜா புதூர் பாண்டியாபுரம். திரு எஸ் டி பொன்ராஜ் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், தெற்கு வீரபாண்டியபுரம்.
வரவேற்புரை திருமதி மு மஞ்சுளா முனியசாமி அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், புதூர் பாண்டியாபுரம். திரு எஸ் குத்தாலிங்கம் அவர்கள், ரிட்டையர்ட் டிபிடி, ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் கோவில் தர்மகர்த்தா, புதூர் பாண்டியாபுரம். பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி பெரிய மாட்டு வண்டி போக வர தூரம் ஒன்பது மைல். நுழைவு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூற்று ஒன்று.
பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு பெரிய மாட்டு வண்டி போவதற்கும் வருவதற்கும் தூரம் ஒன்பது மைல். நுழைவு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்று. முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். வழங்குபவர் திரு எஸ் பொன்முருகன் அவர்கள், தொழிலதிபர், ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் துணை டிரான்ஸ்போர்ட், புதூர் பாண்டியாபுரம். இரண்டாவது பரிசு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வழங்குபவர் மெடிக்கல் திரு பி விஜயகுமார் அவர்கள், டி சண்முகபுரம், தூத்துக்குடி. மூன்றாவது பரிசு ரூபாய் எண்பதாயிரம் வழங்குபவர் செல்வி ஜி கிரேஸ் பானு கணேசன் பிஇ அவர்கள், ரைட்டர், சோசியல் ஆக்டிவிட்டி, புதூர் பாண்டியாபுரம். எழுத்தாளர் மற்றும் சமூக ஆர்வலர், புதூர் பாண்டியாபுரம். திரு எம் ஆதிமூலம் பிஇ எம்பிஏ அவர்கள், சென்னை புதூர் பாண்டியாபுரம். நான்காவது பரிசு ரூபாய் முப்பதாயிரம் வழங்குபவர் திரு எம் ஆதிமூலம் பிஇ எம்பிஏ அவர்கள், சென்னை புதூர் பாண்டியாபுரம். திரு எஸ் குத்தாலிங்கம் அவர்கள், வஉசி துறைமுகம். முதல் கொடி வாங்குபவர் கொடுப்பவர்களுக்கு தலா ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு டி கனகுபாண்டியன் அவர்கள், புதூர் பாண்டியாபுரம். திரு எஸ் குத்தாலிங்கம் அவர்கள், வஉசி துறைமுகம். முதல் கொடி வாங்குபவர் கொடுப்பவர்களுக்கு தலா ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று வழங்குகிறார். திரு டி கனகுபாண்டியன் அவர்கள், புதூர் பாண்டியாபுரம், குத்துவிளக்கு வழங்குபவர். பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு சின்ன மாட்டு வண்டி போக வர தூரம் ஆறு மைல். நுழைவு கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று. முதல் பரிசு ரூபாய் எழுபதாயிரம் வழங்குபவர் திருமதி மு மஞ்சுளா முனியசாமி அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், புதூர் பாண்டியாபுரம்.
இரண்டாவது பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்குபவர் திரு ஆர் காமாட்சி என்ற காந்தி அவர்கள், முன்னாள் பெருந்தலைவர், ஓட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றியம். மூன்றாவது பரிசு ரூபாய் முப்பதாயிரம் வழங்குபவர் திரு கே கடற்கரையாண்டி அவர்கள், ரிட்டையர்ட் டிபிடி. திரு ஆர் காசிராஜன் அவர்கள், சார்ஜா, புதூர் பாண்டியாபுரம்.
நான்காவது பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்குபவர் வழக்கறிஞர் திரு T Rasukutty B A B L அவர்கள், மூன்றாவது வட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பிரதிநிதி, புதூர் பாண்டியாபுரம். திரு ஜி வேல்சாமி அவர்கள், ரிட்டையர்டு டிபிடி. முதல் கொடி வாங்குபவர் கொடுப்பவர்களுக்கு தலா ரூபாய் நாலாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு கே ஆறுமுகசாமி அவர்கள், புதூர் பாண்டியாபுரம், குத்துவிளக்கு வழங்குபவர். பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு பூஞ்சிட்டு மாட்டு வண்டி ஒன்று போக வர தூரம் ஐந்து மைல். நுழைவு கட்டணம் ரூபாய் எழுநூற்றி ஒன்று. முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரம் வழங்குபவர்கள் திரு எம் முருகன் அவர்கள், வஉசி துறைமுகம் ஓய்வு.
Thiru M Kaviyarasan B A அவர்கள், தொழிலதிபர், புதூர் பாண்டியாபுரம். இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர் திரு பி கருணாகரன் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், கொல்லம்பரும்பு. மூன்றாவது பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்குபவர் Thiru N Maris Kumar B A அவர்கள், தமிழக வெற்றிக் கழகம், ஓட்டப்பிடாரம் வடக்கு ஒன்றியம், புதூர் பாண்டியாபுரம். நான்காவது பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் திரு பி கிருபானந்த முருகன் அவர்கள், வடக்கு மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர், புதூர் பாண்டியாபுரம்.
பூஞ்சிட்டு ஒன்று மற்றும் இரண்டு முதல் கொடி வழங்குபவர்களுக்கு டிவி வழங்குபவர் திரு கே ஜெயபால் அவர்கள், சிட்டி டெய்லர், தூத்துக்குடி. திரு சி பொன்னுச்சாமி அவர்கள், புஷ்பம் என்டர்பிரைசஸ், சக்கமால்புரம்.
பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு பூஞ்சிட்டு மாட்டு வண்டி இரண்டு போகவர தூரம் ஐந்து மைல், நுழைவு கட்டணம் ரூபாய் எழுநூற்றி ஒன்று. முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரம் வழங்குபவர் வழக்கறிஞர் Thiru M Muniyasamy M Com P L அவர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர், புதூர் பாண்டியாபுரம். இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர் திரு எம் வெள்ளத்தாய் முத்துப்பாண்டி அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், மேல மருதூர். மூன்றாவது பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்குபவர் திரு we Karuppasamy அவர்கள், துபாய். திரு க மாரிஸ்குமார் அவர்கள், மெரைன், புதூர் பாண்டியாபுரம். நான்காவது பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் திரு டி சக்திவேல் அவர்கள், ரியல் எஸ்டேட், புதூர் பாண்டியாபுரம்.
திரு ஜி தெய்வராணி ஞானசேகர் அவர்கள், முன்னாள் கவுன்சிலர், மேல வேலாயுதபுரம். பூஞ்சிட்டு ஒன்று மற்றும் இரண்டு முதல் கொடி கொடுப்பவர்களுக்கு டிவி வழங்குபவர் திரு பி வேல்முருகன் அவர்கள், பியோல்கனி என்டர்பிரைசஸ், எஸ் வி புரம். குத்துவிளக்கு வழங்குபவர்.
அன்னதான நன்கொடை வழங்குபவர்கள் செந்தூர் கார்ப்பரேஷன் அவர்கள், புதூர் பாண்டியாபுரம். திரு ஏ சின்னதுரை அவர்கள், புவனேஸ்வரி டிரான்ஸ்போர்ட், தூத்துக்குடி. திரு ஜே பாலன் அவர்கள், ரியல் எஸ்டேட், தூத்துக்குடி. திரு டி பங்குராஜ் அவர்கள், கிரேஸ் ரியல்ஸ், தூத்துக்குடி. திரு எஸ் பாண்டி எம் ஏ அவர்கள், ஸ்ரீ குமரன் டிரான்ஸ்போர்ட், கீழ வேலாயுதபுரம். Thiru T V S M Ranjith Kumar B அவர்கள், திமுக மாநகர பொறியாளர் அணி இணை செயலாளர், தொழிலதிபர், தத்தநேரி. திரு எம் கணேசன் அவர்கள், Dubai, Pudur Pandiyapuram. Thiru S P K Kannan அவர்கள், தொழிலதிபர், கக்கரம்பட்டி.
பதினைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை தொடர் அன்னதானம் நடைபெறும். பதினைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரவு யூடியூப் புகழ் கே முத்துக்குமார் நையாண்டி மேளமும் கரகாட்டமும் நடைபெறும்.
சட்ட ஆலோசகர்கள் வழக்கறிஞர் Thiru M Jayamperumal B A B L அவர்கள், வழக்கறிஞர் திரு எம் முனியசாமி எம்காம் பி அவர்கள் புதூர் பாண்டியாபுரம், ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் திரு எஸ் சாமிநாதன் அவர்கள், ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் கோவில் அர்ச்சகர்கள் திரு எஸ் சாமிநாதன் அவர்கள், திரு டி ராமச்சந்திரன் அவர்கள். மாட்டு வண்டி பந்தய கமிட்டியாளர்கள் ரேக்லா ரேஸ் முன்னாள் மாநில தலைவர் திரு மோகன் சாமிக்குமார் அவர்கள், ரேக்லா ரேஸ் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் Kadambur Thiru S V S P K Kumara Raja அவர்கள், தூத்துக்குடி டி சண்முகபுரம் மெடிக்கல் திரு பி விஜயகுமார் அவர்கள், துர்காம்பிகை சீவலப்பேரி திரு எஸ் காசிராஜன் அவர்கள், ரேக்லா ரேஸ் மாநில தலைவர் திரு எம் கண்ணன் அவர்கள் வேலன்குளம் மாவட்ட ரேக்லா ரேஸ் துணைத் தலைவர் திரு ஆர் சண்முக ராஜா அவர்கள் புதூர் பாண்டியாபுரம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பி கருத்தபாண்டி அவர்கள் சங்கரப்பேரி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சி கருப்பசாமி அவர்கள் மேலமருதூர். இவன் ஊர் பொதுமக்கள் புதூர் பாண்டியாபுரம்.